இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, இன்று தாய் திரு அவை லாத்தரன் பெரும் கோவில் நேர்ந்தளிப்பு விழாவை நினைவு கூறுகின்றது. லாத்தரன் பெரும் கோயில் என்றால் என்ன, அதனுடைய வரலாறு எல்லாம் இப்பொழுதெல்லாம் நீங்கள் கூகுளில் அல்ல அங்கங்கே தட்டிங்கன்னா நிறைய வரும். ஆகவே அந்த வரலாற்றை பற்றி பேசுவதை விட ஆண்டவர் சொல்லுகின்ற, புனித பவுலடியார் சொல்லுகின்ற நாம் எப்படி ஆலயமாக இருக்கிறோம் என்பதை உங்களோடு ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மூன்று பிரிவுகளாக எளிதாக இதை நாம் புரிந்து கொள்ளலாம். பழைய ஏற்பாட்டிலே ஆலயம் என்பது எப்படி இருந்தது, இயேசுவின் காலத்தில் அது எப்படி இருந்தது, இன்று நாம் வாழ்கின்ற இந்த கணிப்பொறி உலகிலே எப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். தமிழில் ஒரு முதுமொழி ஒன்று உண்டு, கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். இதனுடைய பொருள் நமக்கு நன்கு தெரியும். இது போன்றுதான் எருசலேம் ஆலயம் யூதர்களுக்கும் அவர்களின் வாழ்வுக்கும் மையமாக இருந்தது. எருசலேம் ஆலயம் எப்படி கட்டப்பட்டது, அதன் வழிபாட்டு முறைகள் என்ன, அதன் புனிதம் என்ன, எவ்வாறு இறைவனின் இல்லம் இருக்கின்றது, இறை மனித உறவின் சங்கமமாக இந்த இடம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள், அனுபவித்திருந்தார்கள். இதை வாழையடி வாழையாக தங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லி தந்தார்கள். எருசலேம் ஆலயம் அதை பற்றி அனைத்தையும் அவர்கள் ஓய்வு நாளிலே குழந்தைகளுக்கு சொல்வது வழக்கம். எருசலேம் ஆலயத்தின் முக்கியத்துவத்தையும் அதன் அவசியத்தையும் மக்கள் இளம் பருவத்திலிருந்தே நன்கு புரிந்திருந்தார்கள். அந்த எருசலேம் ஆலயம் இல்லை என்றால், அதோடு அவர்கள் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் அவர்கள் மிகவும் ஏங்கி போனார்கள். அப்படி ஒரு பகுதியைத்தான் உங்களுக்கு நான் படிக்கிறேன்.
திருப்பாடல் 137 5-6 வசனங்கள் இவ்வாறு சொல்லுகிறது. இதனுடைய தலைப்பு நாடு கடத்தப்பட்டோரின் புலம்பல். எருசலேமிலிருந்து நாடு கடத்தப்பட்டு பாபிலோனிலே வாழ்ந்தவர்கள் ஆலயத்தை நோக்கி, ஆலயம் இல்லாத சூழலில் எப்படி அவர்கள் ஆலயத்தை நினைத்து பார்த்தார்கள் என்பதை இங்கே நாம் காணுகிறோம். 137 5-6. எருசலேமே அப்படின்னா வெறும் ஊர் இல்லை, எருசலேமிலே வாழுகின்ற அந்த அருமையான தெய்வம், இறை மனித உறவை பலப்படுத்துகின்ற அந்த தெய்வம் வாழுகின்ற பதிகின்ற இடம். எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வழக்கை சும்பிப் போவதாக, உன்னை நான் நினையாவிடில் எனது மகிழ்ச்சியின் மகுடமாக நான் எருசலேமை கருதாவிடில் என் நா மேல் வாயோடு ஒட்டி கொள்வதாக. ஆக எவ்வாறு அவர்கள் ஏங்கினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த எருசலேம் ஆலயம் இல்லாததால் அவர்கள் எவ்வாறு துன்பப்பட்டார்கள், வேதனை அடைந்தார்கள் என்பதை நாம் காணுகிறோம். அதே போன்றுதான் இந்த எருசலேம் ஆலயம் எப்படி இருந்தது என்பதையும், அது அங்கு வழிபாடு இல்லை என்பதையும், இறை வார்த்தை இல்லை என்பதையும், இறை மனித உறவு இல்லை என்பதையும், மன அமைதி இல்லாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிறோம் பாபிலோனிலே என்று எருசலேமை நோக்கி, அங்கு இருக்கின்ற இறைவனை நோக்கி மக்கள் அழுததாக நாம் பார்க்கிறோம். இந்த மக்களோடு இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்கப்பட்ட எசேக்கியேல் இறைவாக்கினரும் இருந்தார். ஆகவே அவருக்கு ஒரு காட்சி தரப்படுகிறது. இந்த மக்கள் ஏங்கி தவிக்கிறார்கள், ஆலயம் இல்லாமல் தடுமாறுகிறார்கள் என்பதை அறிந்து ஆண்டவர் அவருக்கு ஒரு காட்சியை கொடுத்து அதை மக்களுக்கு சொல்ல சொல்லுவதுதான் இன்றைய முதல் வாசகம். ஆகவே அந்த வாசகத்தில் அவர் என்ன சொல்லுகிறார்? இறைவாக்கினர் எசேக்கியேல் நேர்மறையாக ஆண்டவரை பற்றி இவ்வளவு அழகாக சொல்லுகிறார். அதாவது எருசலேம் ஆலயம் தரும் அருளை கூறுகிறார். எப்படி கூறுகிறார்? தண்ணீர் பாய்வதாகவும் அது பாயும் இடமெல்லாம் மரம் செடி கொடிகள், அதைவிட நீரிலே வாழக்கூடிய அனைத்தும் மீன்கள் எல்லாம் புத்துயிர் பெறுவதாகவும் கூறுகிறார். அதாவது இறை மனித உறவு புதுப்பிக்கப்படுகிறது. இதைத்தான் அவர் ஒரு காட்சியாக பார்ப்பதாக கூறுகிறார். இந்த நல்ல நீர் நல்ல நீராக சென்று கடலிலே கலக்கும், மனிதனும் இறைவனும் மனிதனும் ஒன்று சேர்வார்கள் என்று கூறுகிறார். ஆலயம் என்பது ஆக அவர் சொல்வதன்படி வாழ்வின் ஊற்றாக கூறப்படுகிறது, வாழ்வின் ஆசீராக கூறப்படுகிறது, வாழ்வின் அருளை காட்டுகிறது, இறை மனித உறவை புதுப்பிக்கும் இடமாக கூறப்பட்டுள்ளது. ஆலயமின்றி வாழ்வு இல்லை. இறை மனித உறவை தாண்டி இன்பம், அமைதி இல்லை என்பதை இந்த ஆலயங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அதுவும் சிறப்பாக எருசலேம் ஆலயம் சுட்டி காட்டுகிறது என்று அவர் சொல்லுகிறார். ஆலயமின்றி வாழ்வு இல்லை, இறை மனித உறவு இல்லை என்று கூறுகிறார். இந்த ஆலயம்தான், அதன் அவசியத்தைத்தான் யூதர்கள் பழைய ஏற்பாட்டிலே நன்கு அறிந்திருந்தார்கள். மாற்று கருத்தே இல்லை, அவர்கள் தெரியாதவர்கள் அல்ல. இப்பொழுது இயேசுவினுடைய காலத்திற்கு வருவோம். இரண்டாவது பகுதி. காலப்போக்கில் எருசலேம் ஆலயத்தில் பல்வேறு முறைகேடுகளும் நேர்மையற்ற செயல்களும் நடைபெற்றன. அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். என்ன நடந்தது என்று ஒரு சிறிய பட்டியலை பார்ப்போம். யோவான் சொன்ன அந்த முறைகேடுகளை பார்ப்போம். யாவே இருக்க வேண்டிய இடத்தில் பணம், வியாபாரம் இருந்தது. ஆலய வரி செலுத்த கமிஷன் கேட்கப்பட்டது. காணிக்கை பொருட்களை கோயிலிலேயே வாங்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறினார்கள். வெளியிருந்து வர பொருட்கள் வாங்க மாட்டோம் என்று சொன்னார்கள். பொருட்கள் விலையை 20 மடங்காக உயர்த்தி மக்களை வாங்க நிர்பந்தித்தார்கள். இவ்வாறு ஆலயத்தை சந்தையாக, சாக்கடையாக, கள்வர் குகையாக மாற்றினார்கள். ஆண்டவன் இருக்க வேண்டிய இடத்துல அவரை தவிர மற்ற எல்லாம் இருந்தது. இறை மனித உறவு காணாமல் போனது. அமைதியை இழந்தார்கள், அருளை இழந்தார்கள், அனைத்தையும் இழந்தார்கள். ஆலயம் இருந்தது, ஆனால் ஆண்டவர் இல்லை. சமய சீர்கேடுகள், சமுதாய ஏற்றத்தாழ்வுகள், அரசியல் அவலங்கள், அதிகாரங்கள் இவைகளெல்லாம் தலைவிரித்தாடியது. Social, religious and political degradation was there. இவைகளெல்லாம் ஆட்டி படைத்து இறைவனுக்கும் மனிதனுக்கும் உறவே இல்லாத ஒரு இடமாக மாறியதாக நாம் பார்க்கிறோம். சுருங்கச் சொன்னால் இதைத்தான் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். சுருங்கச் சொன்னால் ஆலயம் ஒரு நாளும் மாறவில்லை. அங்கு இருந்த கடவுள் தன்னுடைய குணத்திலிருந்து மாறவே இல்லை. ஆலயம் மாறவில்லை, அதில் வதியும் ஆண்டவனும் மாறவில்லை. ஆனால் மனிதர்களின் மனநிலைதான் மாறிவிட்டது. அவர்கள் மனத்தை பணம், பண ஆசைதான் மாற்றிவிட்டது. இந்த அவல நிலையைத்தான் இயேசு கோபத்தோடு எதிர்கொள்ளுகின்றார்.
தன்னுடைய சீடர்களும் இந்த நிகழ்வை எதிர்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆலயம் என்பது இறை மனித உறவை கட்டி காக்கின்ற இன்றியமையாத ஒரு அருமையான இடம் என்பதை தன்னுடைய சீடர்களும் மற்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் தெளிவாக இதை சொல்லுகிறார். தனது பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாய் இந்த சாதாரண ஆலயங்களை இடித்துவிட்டு உண்மையான ஒரு அழகான ஆலயத்தை, ஆண்டவன் மதியக்கூடிய ஒரு ஆலயத்தை அவர் செய்து தருவதாக சொல்லுகிறார். 3 நாளில் இந்த ஆலயத்தை நான் புதுப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆக தன்னுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு இதனுடைய பின்னணியில் பார்த்தால்தான் இந்த பகுதி நமக்கு நன்றாக புரியும். மார்க் எழுதிய நற்செய்தியில இதை எப்படி அவர் செய்தார் என்பதை நாம் காணுகிறோம். மார்க் நற்செய்தி 15வது அதிகாரம் 37, 39வது வசனங்களில இயேசுனுடைய பாடுகளில இதை நாம் பார்க்கிறோம். அவர் இருக்கின்ற பொழுதே இந்த ஆலயத்தை புனிதப்படுத்தினார் என்பதை இந்த பகுதி நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. என்னுடைய வார்த்தைகள் அல்ல, வேதம் விவிலியம் சொல்வதைத்தான் உங்களுக்கு நான் படித்து காட்டுகிறேன். என்னுடைய வார்த்தைகளை நம்பாதீர்கள். மார்க் 15 37, 39. இயேசு உரக்க கத்தி உயிர் துறந்தார், இறந்து விட்டார். அப்பொழுது என்ன நடைபெறுகிறது? அப்பொழுது திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழ்வரை இரண்டாக கிழிந்தது. பாகுபாடுகள் அகற்றப்பட்டன. நீ நான் என்ற வேறுபாடுகள் எல்லாம் தூக்கி எறியப்பட்டன. எல்லோரும் அந்த ஆண்டவனிடம் செல்லலாம். யார் வேண்டுமானாலும் நேரடியாக அவரிடம் பேசலாம். யார் வேண்டுமானாலும் அவரிடம் சென்று மன அமைதிக்காக, இறை மனித உறவுக்காக வேண்டலாம் என்பதைத்தான் இது தெளிவாக சொல்லுகிறது. எந்த தடையும் இல்லை. பணம், காசு, அது இது எதுவும் தேவையில்லை. இருந்த திரைச்சீலை மக்களுக்கும் பெரிய குருவுக்கும் இருந்த அந்த திரைச்சீலை கிழிந்தது என்று சொல்லுகிறார். இதுதான் அவருடைய பாடும் உயிர்ப்பும் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். ஆக இந்த ஆலயம் என்பது பாகுபாடுகள் இல்லாத, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் ஜெபிக்க முடியும், யார் வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம், எல்லா எல்லைக்கோடுகளையும் தாண்டி நாம் வாழ முடியும் என்பதைத்தான் இது நமக்கு சொல்லுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட அருமையான ஆலயத்தை தான் ஆண்டவர் தன்னுடைய உயிர்ப்பின் வழியாக நமக்கு தந்திருக்கிறார். இந்த ஆலயம் இறை மனித உறவை சுட்டி காட்டுகின்றது. இரண்டாம் வாசகம் இதைத்தான் புனித பவுலடியார் அனுபவித்து, அவர் இயேசுவோடு இல்லாதவர், ஆனால் உயிர்த்த ஆண்டவரை மட்டுமே அனுபவித்தவர். அந்த உயிர்த்த ஆண்டவர் தருகின்ற அந்த அருளும் ஆசீரும் அவரை நாம் எல்லோரும் ஆலயங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருக்கு இந்த அருமையான பாடம் சொல்லித்தரப்படுகிறது. கிறிஸ்தவர்களை கொன்று அழிக்க வேண்டும் என்று சென்றவர் கிறிஸ்துவோடு ஐக்கியமாகி நாம் ஆலயங்கள், ஆண்டவரோடு இணைந்து வாழ வேண்டியவர்கள், இறை மனித உறவிலே வாழ வேண்டியவர்கள், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருக்க வேண்டியவர்கள் என்ற அருமையான பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்.
இன்று நாம் இப்படி வாழ முடியுமா? நாம் ஆலயங்கள் என்பதை நம்பி நம்மால் இருக்க முடியுமா? இது மூன்றாவது பகுதி. முடியுமா முடியாதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் தான் முடிவு செய்ய வேண்டும். முடியும் என்பது என்னுடைய ஒரு ஆசை, என்னுடைய வாழ்க்கை அனுபவம் அதுதான். எனக்கு அறிமுகமான ஒரு குடும்பம், அதில் இருந்த அந்த குடும்பத் தலைவர் திடீரென்று கோயிலுக்கு செல்வதை நிறுத்திவிட்டார். 2 குழந்தைகள் பெரியவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் இவர் கோயிலுக்கு செல்வதை சற்று குறைத்து கொண்டதாக அவருடைய மனைவி என்னிடம் சொன்னார்கள். நான் அவரிடம் ஒரு நாள் சந்தித்து ஏன் எப்படி என்று கேட்டேன். அதற்கு அவர், நான் கோயிலுக்கு போகிறதில்லைன்னு உங்களுக்கு சொன்னது யாரு கேட்டார். உங்களுடைய மனைவிதான் சொன்னார்கள் என்றேன். எப்படி ஃபாதர் இது? என்னை நாங்கள் இருவரும் ஏறக்குறைய 2 மாதங்கள் பேசாமலேயே இருக்கிறோம், ஒரே கூரைக்குள் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்குள் உறவு இல்லை, பேச்சுவார்த்தை இல்லை. அவள் தினமும் கோயிலுக்கு போகிறாள், நன்மை வாங்குகிறாள், எல்லாம் செய்கிறாள். ஆனால் என்னால் முடியவில்லை. ஏன் நீங்கள் ஒப்புரவு அருட்சாதனத்திற்கு செல்லலாமே என்றால், அதுவும் அங்கேயும் இறை பிரசன்னத்தை நான் காணுகிறேன். ஆகவே என்னால் இப்படி போலியாக வாழ முடியவில்லை. இந்த ஆலயத்திற்குள் செல்வதென்பது இறை மனித உறவை, கணவன் மனைவி, பிள்ளைகள் குழந்தைகள் ஏற்றத்தாழ்வில்லாத ஒரு அருமையான இடம் இது. யார் எங்கு இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், பணக்காரன் ஏழை என்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் வாழ்கின்ற இந்த இடத்துல என்னால் சென்று ஜெபிக்க முடியவில்லை என்று சொன்னார். இன்றும் இருக்கிறார்கள். ஆலயத்தை, நம்முடைய உடலை ஆலயமாக கருதி வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆலயத்திற்குள் நீங்கள் செல்லுங்கள் என்று நான் சொல்லி அவரை உற்சாகப்படுத்தினேன். ஸ்க்ரூப்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம், உள்ளே போய் ஆண்டவரிடம் ஜெபியுங்கள் என்று சொன்னேன். அதற்கு உதவியாக சபை உரையாளர் புத்தகம் 5வது அதிகாரம் 1வது அதிகாரம் 5வது அதிகாரம் 1வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: கடவுளின் கோயிலுக்கு செல்லும் போது விழிப்புடன் இரு. அதான் சும்மா ஏனதானோ அந்த மணி அடிச்சிருச்சு போயிட்டேன், சாமியார் பூச ஆரம்பிச்சார், கலந்து கொண்டேன் என்பது அல்ல. விழிப்புடன் இரு. எதிலே விழிப்பாக இருக்க வேண்டும்? உறவு நிலைகளிலே விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த ஆலயம் ஒரு புனிதமானது, நானும் ஒரு புனிதமானவன், புனிதன் புனிதமாக சேர வேண்டும். ஆகவே மதிகேடரை போல பழி செலுத்துவதை விட உள்ளே சென்று கேட்டறிவதே மேல். உள்ளே சென்று ஆண்டவன் சொல்வதை கேட்டு அறிந்து அதன்படி செயல்படுவதே மேல். ஏனெனில் அவர்கள் மதிகேடர்கள் தாங்கள் செய்த தீவினைகளை உணர்வது இல்லை. ஆகவே இந்த ஆலயத்தில் ஒரு ஆத்ம சோதனை செய்வதைப் போல என்னை நான் அலசி பார்க்கக்கூடிய, என்னுடைய உறவு நிலைகளை பலப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை நான் உருவாக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவரது அருமையான எண்ணம். எந்த விதமான ஜாதி பாகுபாடுகளோ ஏற்றத்தாழ்வுகளோ இல்லாத அனைவரும் அமர்ந்து ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆலயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இறுதியாக திருத்தூதர் பணிகள் 17வது அதிகாரம் 27-28 இந்த கடவுளை பற்றி நாம் பார்க்கிறோம். நீங்கள் அறியாத தெய்வத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், த அன்னோன் காட் என்று ஏத்தன்ஸ் மக்களுக்கு புனித பவுலடியார் பேசுகின்ற வார்த்தை. ஏனெனில் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார். யாரு? கடவுள். கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார். அவரை சார்ந்துதான் நாம் வாழுகின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம். நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகளே. மீண்டும் இது விவிலியம், என் வார்த்தைகள் அல்ல. நாம் எல்லோரும் ஒரே ஆலயத்திலே ஒரே குடும்பமாக, குழந்தைகளாக, ஒரே தெய்வத்திடம் ஒரே பிள்ளைகளாக செபிக்கிறோம். நாம் அனைவரும் அவரது பிள்ளைகளே. ஆகவே அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு முறை வாழப்போகிற அந்த வாழ்வில் எப்பொழுதெல்லாம் நாம் ஆலயத்திற்குள் செல்லுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய உறவு நிலைகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதெல்லாம் நமது உறவு நிலைகளை எண்ணி பாருங்கள். எந்த அளவிற்கு வன்மத்தோடு, எந்த அளவிற்கு வைராக்கியத்தோடு, எந்த அளவிற்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் வெறுப்போடும் ஈகோவோடும் திமிரோடும் ஆணவத்தோடும் ஆலயத்திற்கு வருகிறோம் என்று சற்று யோசித்து பாருங்கள். எவ்வளவு பணம் போடுகிறோம் என்பதல்ல, போடாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த உள்ளங்கை அளவே இருக்கக்கூடிய இந்த உள்ளம் மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ்வதற்கு தேவையான அருள் ஆசீர் வேண்டும் என்று ஜெபியுங்கள். அனைத்து துன்பங்களையும் தாங்கிக் கொண்ட அன்னை கன்னிமரியாள், அவளைப் போல நாமும் வாழ வேண்டும் என்று அந்த அன்னை வழியாக நாம் சேர்ந்து ஜெபிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு, கருவறை டு கல்லறை, ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு. எப்பொழுதெல்லாம் ஆலயத்திற்குள் செல்லுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் நம் உறவு நிலைகளை அலசி பார்க்கக்கூடிய அருமையான வாழ்வாக இருக்க வேண்டும் என்று அன்னையிடம் சேர்ந்து ஜெபிப்போம். ஏன் இன்றே கூட இந்த ஆலயத்தை விட்டு வெளியேறுகின்ற பொழுது மனதில் வைராக்கியங்கள் அது இது என்று இருந்தால் மன்னித்து மனதில் ஏற்றுக்கொண்டு வெளியே செல்ல வேண்டும் என்று வாஞ்சையோடு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். மீண்டும் சொல்லுகிறேன், ஆலயம் மாறவே இல்லை. மனித மனநிலைதான் மாறிவிட்டது, அருள் மாறுவதில்லை. ஆனால் அதை பெற முடியாமல் மனிதன் தடுமாறுகின்றான். ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு கருவறை டு கல்லறை, ஊம் டு டூம், மகிழ்வோடும் நிறைவோடும் இருக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமென்.